அஸ்தினாபுரத்தில் அருள்பாலித்து வரும் நவபாசான முருகன் சிலையை கையகப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் சித்த மருத்துவர் என்ற போர்வையில் திரியும் ரமேஷ்குமாருக்கு துணை போகும் இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரம் வடக்கு மசூதி தெருவில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக அருள்மிகு ஸ்ரீ நவபாசான தண்டாயுதபாணி முருகன் அருள்பாலித்து வருகிறார். இந்நிலையில் கோவிலில் பூசாரி வேலை செய்த ரமேஷ்குமார் என்பவர் சிலையை சேதப்படுத்திய நிலையில் அவர் கோவிலை விட்டு வெளியேற்றப்பட்டார். சிலையில் இருந்த மருந்துகளை சுரண்டி சித்த வைத்தியம் செய்ய பயன்படுத்தியதாக ரமேஷ்குமார் மீது அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்நிலையில் ரமேஷ்குமார் அஸ்தினாபுரத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நவபாசான தண்டாயுதபாணி முருகன் சிலையை அபகரிக்க நினைக்கும் முயற்சியினை கண்டிக்கும் வகையில் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தனிநபர் கொடுத்த ஆதாரமற்ற புகாரின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறை கோயிலை கைப்பற்ற நினைப்பதாக கூறி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இந்து தமிழர் கட்சி தலைவர் ராமர் ரவிக்குமார் கூறிய போது, மருத்துவம் படிக்காத நபர் ஒருவர் போலி மருத்துவராக உலாவரும் நிலையில் அவர் கொடுத்த உண்மைக்கு புறம்பான ஆதாரங்களை கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை தற்போது கோயிலை கைப்பற்ற நினைப்பதாக குற்றம் சாட்டினார்.
அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நவபாஷாண முருகர் திருக்கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்தக்கூடிய போக்கை கண்டித்து மக்கள், முருக பக்தர்கள், சாதி கட்சி அனைத்தையும் கடந்து ஊர் மக்களாக ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய போராட்டத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது அறநிலையத்துறை இங்கே வர வேண்டிய அவசியத்தை உருவாக்கக்கூடியது வந்து வடக்கு மலையம்பாக்கம்ங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு போலி சித்த மருத்துவ டாக்டர், வடபழனி சித்தருடைய சீடர்னு சொல்லி நான் எய்ட்ஸுக்கு மருந்து கொடுக்குறேன், கேன்சருக்கு மருந்து கொடுக்குறேன், ஆண்மை குறைவெல்லாம் சரி கொடு சரி பண்ணி புள்ள கொடுக்குறேன்ட்டு சித்த மருத்துவம் பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நபர் இந்த நவபாஷாண முருகரை எப்படியாவது இங்கிருந்து அகற்றி கடத்தல் செய்து பெரும் தொகைக்கு விற்க வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணம் இருக்குமோ என்று இந்த பகுதி மக்கள் சந்தேகிக்கிறோம். இந்த கோயிலில் வடபழனி சித்தர் பிரதிஷ்டை செய்தார். அவருக்கு உதவியாக எடுபடியாக இருந்த நபர் டாக்குமெண்டேஷன்ல உருவாக்கி இந்த கோயிலை வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறார். என்னுடைய நோக்கம், அந்த நபர் தனியாக ஒரு கோவில் வைத்திருக்கிறார், அங்கேயும் நவபாஷாண முருகர் இருக்கிறதா சொல்றார். மாவட்ட ஆட்சியர்கிட்ட பத்தாவது மாதம் ஒரு மனு கொடுத்து இமிடியட்டாக இதை வந்து செக்கப் பண்ணுங்கன்னு சொல்லி பல்லாவரம் தாசில்தாருக்கு சொல்லி இந்த பெட்டிஷனரையே புகார்தாரரையே அழைச்சிட்டு வந்து கோயிலுக்குள்ள போய் செக் பண்ணுறது முழுக்க முழுக்க சட்ட விரோதம். நான் கடந்த வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வடபழனியில் சென்னை பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சம்பந்தமாக சிலை கடத்தல் பிரிவில் நான் புகார் கொடுத்தேன். இது வரைக்கும் இந்த புகார் கொடுத்து நடவடிக்கை இல்லை. அவங்களுடைய நோக்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நவபாஷாண முருகரை அகற்றி ஏதேனும் வேற கெட்ட நோக்கத்தோடு பல நூறு கோடிக்கோ பல ஆயிரம் கோடிக்கோ இந்த சிலை கடத்தல் கும்பலோடு விற்பனை செய்வதற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆட்சியர் சரியாக இருக்கிறார், தாசில்தார், அமைச்சர் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி இந்த ஃப்ராடு போய் பேசுறான். அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் நான் சொல்லக்கூடிய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்கன்னு சொல்றான். நாங்கள் நீதியை மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம். ஒரு எத்தனாயிரம் கோவில்கள் இருக்கு சரி தமிழ்நாட்டை சரிப்படுத்துறதுக்கு. இந்த ஊர்ல ஒரு டொக்கு சந்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து கையகப்படுத்துறவங்கிற பேர்ல வந்து நோட்டீஸ் ஒட்டுறது தான் நாங்கள் சந்தேகப்படுறோம். அவன் நோக்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நவபாஷாண முருகரை அகற்றி புது நவபாஷாண முருகன் செய்கிறேன்னு சொல்றான். இவன் போகருடைய மரபாளா? போகர் புலிப்பானுடைய சித்தர் எங்க குருநாதர் பள்ளியில் இருக்கிறாங்க, அவங்களாலே ஒரு முருகரை உருவாக்க முடியல. இவன் நவபாஷாண முருகரை செய்கிறேன் முருகரை செய்கிறேன்னு சொல்லி இப்படி சிலையை செஞ்சு விற்கக்கூடிய போலி நபராக இருப்பான். வித்தவுட் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல், அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் இந்த நபர் போலி மருத்துவம் பார்க்குறான். அந்த கோயிலில் உண்டியல் இருக்கு, அவன் வட அந்த வடக்கு மலையம்பாக்கத்தில் உண்டியல் இருக்கு, அங்கெல்லாம் இந்த ஹெச்ஆர்சி போகாமல் இந்த ஊரில்.